எல்லாருக்கும் வணக்கங்க. கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லி நம்ம அளவுக்கெல்லாம் சொல்லுவோம். ஆனால் கொஞ்சம் எல்லாருக்கும் பொறாமை தரக்கூடிய ஒரு கோட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு பெரிய வார்த்தை. நண்பருக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு உழவனில் டிக்கெட் போட்டிருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு நம்ம ஃபோனை வைக்க, அடுத்த நாள் சரியாக ராத்திரி ஒன்பது மணிக்கு கிட்டத்தட்ட ரோட்லேருந்து ஒரே ஒரு வாட்டி ஹாரன் அடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுலேருந்து இருபது நிமிஷம் கழித்து பேக்கை தூக்கிட்டு வந்து ஏறி, அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அந்த முதல் பிளாட்ஃபார்மில் அந்த ட்ரெயின் ஹாரன் சவுண்டு கேட்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஜன்னல் கம்பிக்குள்ளே கையை விட்டு தோளை தட்டி இறங்கினோன்னு ஃபோன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு அம்மா, அவங்களுக்கு வயசு ஐம்பத்தஞ்சு அறுபது கூட இருக்கலாம், ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு ரெண்டு பரங்கி பிஞ்சு தான் அவங்க பையில் இருக்குது, அந்த டீப்பாயில் வச்சுட்டு, ஆ இவங்க அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எய்த்து வீட்டில் இருந்தவங்கன்னு அப்போ தான் நமக்கு ஞாபகமே வருது. இல்லைப்பா இந்த பக்கமாக ரேஷன் கடைக்கு வந்தேன், உங்கள் ஞாபகம் வந்துச்சு, நீங்கள் தான் என்னை வந்து பார்க்கல, எனக்கு என்னமோ மனசு கேட்கல அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க வாங்கிட்டு வந்த அந்த பணங்களை அங்கே உரித்து அந்த தட்டில் வச்சுட்டு, ஏம்மா ஒரே ஒரு டீ போடுமா அப்படின்னு சொல்லி அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு, என்னப்பா வாழ்க்கை என்னமோ தெரில, இன்றைக்கி உங்களை பார்க்கணும் போல் இருந்துச்சு, பிள்ளைங்கள்லாம் எங்கே? இல்லை வெளியில் போயிருக்காங்க, வந்தால் நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணில் ஒரே ஒரு சொட்டு நமக்காக அந்த கண்ணீரை விட்டுட்டு போகிற ஒரே ஒரு சொந்தம்னு இல்லாத உறவு ஒருத்தங்களை சம்பாதிங்க. நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. டீ கடையில் பயங்கர கூட்டம், எல்லாருமே ஆஃப் சுகர் அப்படி இப்படி லைட்டுன்னெலாம் சொல்லிகிட்டே இருக்கிறப்ப உங்கள் குரல் ஜீனி தூக்கலா அப்படின்னு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. தீபாவளிக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, எப்பா நான் சென்னைக்கு போகிறப்பயே உனக்கும் புடவை எடுத்துகிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்க, இல்லைங்க நீங்களே எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நீ பார்க்கணும், உங்களுக்கு தெரியாதாங்க, உங்களுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துகிட்டு வாங்கங்க நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டா உங்கள் வீட்டுக்காரங்க நீங்கள் ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்க. ஹோட்டல்லேருந்து வெளியில் வர்றீங்க, அப்போ செக்யூரிட்டி ரொம்ப வயசானவர், இப்போல்லாம் பெரிய பெரிய காராக இருக்கா, அந்த ரிவர்ஸ் எடுக்கிறப்ப வண்டி போயிட்டே இருக்குது, அவர் ஏதோ விசில் ஊதிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம பாக்கெட்டை தடவி நூறுரூவா ஐம்பது ரூபாலாம் வந்துடக்கூடாது, பத்து ரூபா இருபது ரூபான்னு தேடி அதில் ஒரே ஒரு இருபது ரூபா நோட்டை எடுத்து அவர்கிட்ட கொடுக்க போகிறப்ப கையெடுத்து கும்பிட்டு, இல்லையா எங்கள் ஓனர் என்ன நல்லா வச்சுருக்காருயா, பார்த்து போங்கய்யான்னு அவர் சொல்லிட்டா அந்த ஓனர் ரொம்ப கொடுத்து வச்சவர். ஒரு சின்ன வீடு, சோன்னு மழை பெய்யுது, அப்படி மேலே பார்த்து எங்கேயுமே ஒழுகலை, நல்லா இருக்கு வீடுன்னு சொல்லிட்டு அந்த ஜன்னலை திறந்து அந்த சோன்னு பெய்கிற மழையை ரசித்தா இன்னும் நல்லா பெய்யிட்டு மழைன்னு சொல்லிட்டா, ஒருவேளை அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக இருந்துட்டா ரொம்ப ரொம்ப நீங்கள் கொடுத்து வச்சவங்க. பஸ்ஸில் ரொம்ப கூட்டங்க, ஒரே ஒரு சீட்டு, அந்த மூணு சீட்டில் ரெண்டு பேர் உட்காரலாம். அந்த மூணு சீட்டில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, நீங்கள் ரெண்டு பேர் உட்காரணும். ஆனால் வாய்ப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் முன்னாடி நிற்கிறீங்க. நடுவில் வேணாலும் உட்காரலாம், சைடில் வேணாலும் உட்காரலாம். அப்போ அவர் பார்க்குறப்ப கொஞ்சம் குண்டாக இருக்கார், அவருக்கு சிரமமாக இருக்குன்னு, இல்லை சார் நான் நடுவில் உட்காந்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சைடில் உட்காந்துங்க அப்படின்னு சொல்லி உங்கள் உடம்பும் ஒத்துழைக்கணும், உங்கள் மனசும் ஒத்துழைச்சிருச்சுன்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
எலெக்ஷன் வருது, அப்படியே இந்த அரசியல்வாதிகள் முக்கியமான தலைகள்லாம் அப்படியே ரோட்டில் அந்த அந்த ஓட்டு லிஸ்டெல்லாம் வச்சு அப்படி நடந்து போகிறப்ப நம்ம வீட்டை காட்டி, இல்லையா அந்த ஆளு காசு வாங்க மாட்டாரியா அப்படின்னு சொல்ல அது உங்கள் காதில் கேட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அதை விட என்னங்க இருக்கு. ஒரு மீட்டிங் ஒன்று, இரநூறு பேருக்கு மேலே இருக்காங்க, நல்ல படித்த அறிஞர்கள்லாம் இருக்காங்க. அப்போ காம்பேர் பண்ணுறவரே ரொம்ப பெரிய பணம் வாங்கிட்டு தான் அதை தொகுத்து வழங்குறாரு. அப்போ தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொல்ல அரங்கமே எழுந்திருச்சு நிற்கிது. மேடையில் கூட நிறைய படித்தவர்கள் எழுந்திருச்சு நிற்க, அந்த எலக்ட்ரிஷியன் அந்த பென் டிரைவை போடணும்ல, அவர் போட அதுக்குள்ளே ஜனகணமனா என்னென்னமோ வருது, ஆனால் சவுண்டு கம்மியாக இருக்குது. அப்போ உங்கள் குரலில் நீராரும் கடல் உடுத்தன்னு பாட ஆரம்பித்து கடைசியாக அந்த பாட்டை முடிக்கிறப்ப எல்லாரும் உங்களை திரும்பி பார்த்தா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கங்க. ஃபோன் எப்போ அடித்தாலும் ஃபோன் யாருன்னு பார்க்காம எடுத்து நான் கார்த்தி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்க. பேங்க்கு போகிறீங்க, மேனேஜர்கிட்ட இந்த ஜிபே சம்மந்தமாக ஒரு டவுட்டுக்கு, அப்போ நம்ம கையில் அந்த டூ வீலர் அந்த சாவி கொத்தை பார்த்துட்டு, இன்னும் இதே தானே சார், சொல்லுங்கள் சார், கார் போட்டுருவோம் சார், என்ன கார் சார் உங்களுக்கு போடணும், இனோவாவே போடலாம் சார்னு சொல்லி அந்த பேங்க்கில் வரவு செலவு வச்சுருந்தீங்கன்னா உங்களை விட கொடுத்து வச்சவங்க பெருசாக யாரும் கிடையாதுங்க. ஒரு அர்ஜென்ட்டு அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ப்ளீஸுன்னு போடாமல் பணம் ஒரு பத்தாயிரம் இல்லாட்டி இருபதாயிரம் வேணும்னு சொல்லி, அது தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கலாம், அப்படி போட்டு அவர் எப்போ வாட்ஸ்அப்பை பார்க்குறாரோ அதுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்காம அந்த பணம் நம்ம செல்லுக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பாய் வீட்டு பிரியாணிங்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா மொதல் பிளேட்டில் பீஸெல்லாம் வரும், ரெண்டாவது வாட்டி ஆசையாக சாப்பிட. இப்போல்லாம் கேட்ரிங் அந்த காலேஜில் படிக்கிற பசங்க தான் சர்வ் பண்ணுவாங்க. அதில் ஒரு பையன் சார் பீஸ் இல்லை ஆனால் சூடாக இருக்குது சார்னு சொல்ல, அன்னை வெட்டி நிறைய அந்த பிரியாணியை அள்ளி நமக்கு வைக்க போகிறப்ப வேணான்னு சொல்லாமல் வைப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதை முழுசாக சாப்பிட்ற மனசு, வயிறு, உடம்பு எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப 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 கொடுத்து வச்சவங்கங்க. ஒரு ஜுவல்லரி பயங்கர கூட்டமாக இருக்குது. மத்தியானம் ஒரு ஒன்றரை ஒன்றே முக்காலுக்கு மெதுவாக அந்த கடைசி இருபது பேரையும் வெளியில் தள்ளிட்டு உணவு இடைவேளை அப்படின்னு ஒரு போர்டை தொங்க விட்டு திருப்பி ரெண்டே முக்காலுக்கு திறக்கிறப்ப துபு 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 துபுன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அப்படி போய் அந்த கூட்டமாக போகிறப்ப ஒரே ஒருத்தருக்கு டவுட்டு வந்து, என்ன சார் இவ்வளோ பிஸ்னஸ் டயத்தில் கடையை பூட்டிக்கிட்டு அப்படின்னு அந்த ஓனர்கிட்ட சொல்ல, இல்லை சார் எங்கள் ஆளுங்கெல்லாம் சாப்பிட்ணும்ல சார் இந்த ஐம்பது பேருன்னு சொல்ல, அப்போ நீங்கள் தான் ஸ்டாஃபுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்க அவர் வாயை பொத்திட்டு, ஐயோ அப்படி சொல்லாதீங்க, அவங்களால தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஓனர்கிட்ட வேலை பார்க்குறாங்கல்ல அவங்க எவ்வளோ கொடுத்து வச்சவங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். யார் கொடுத்து வச்சவங்க இந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசுங்க. நான் கமெண்ட்டை படிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் என்னால் சொல்ல முடியும் அடுத்த வீடியோவில்.
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
நன்றிங்க.